இந்த பொங்கல் நேரத்தில் இந்த மத்திய பேருந்து நிலையம் தலைவர் கலைஞர் அவர்களால் பெயரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பேருந்து நிலையம் இதை திறப்பதற்குரிய முன்னேற்பாடுகளை இன்னும் மாண்பு முதல்வரிடம் இங்கே பணிகள் எப்போது முடியும், எனவே தேதி கேட்க வேண்டிய தேதி கேட்டு பொங்கல் நேரத்தில் செஞ்சிடலான்னு சொல்லி டிசம்பர் 31க்குள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் வாரந்தோறும் அதனுடைய மீட்டிங் நடத்திட்டு டிசம்பர் 31க்குள்ள முடிக்கிறேன்னு இருக்காங்க. மேற்கொண்டு 15-20 நாள் போனால் கூட பொங்கல் கழித்தோடனே நம்ம பஸ் ஸ்டாண்ட் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம். இபிக்காரங்களை கூப்பிட்டு பேசிட்டோம். இபிக்காரங்க கனெக்ஷன் 35 லட்சம் கட்டினாங்க, கட்ட சொல்லிட்டோம். நகாயில் அவங்களுக்கு ரோடு அகலப்படுத்துறதுக்கு நகாயில் ஒரு ரோடு போட்டு ஏற்கனவே போடப்பட்ட டிபிஆர் போட்டு டெண்டர் விட்டு நகாயில் இப்போ வந்து துவாக்குடியிலேருந்து ஆரம்பிச்சு ஜீயபுரம் வரைக்கும் 4 வழி சாலையாக மாற்றிட்டாங்க. இந்த எலிவேட்டர் ஹைவோட சேர்ந்து 1600 கோடியில் அவங்க டிபிஆர் போட்டுட்டு இருக்கிறாங்க. எனவே எல்லா பேரும் ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்துலேருந்து 5 லட்சம் மக்கள் இங்கே வர மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அவர்கள் குடி தண்ணீர், அதே போல் அவர்களுக்கு வந்து சிறுநீர் கழிப்பது அல்லது லெட்டின்னு, அதே மாதிரி அவங்க சாப்பிட்றதுக்கு இடம், தங்குறது, நிற்கிறது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுல் ஃபிளெஜ்டாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். 1.5 மாதம் 2 மாதம் இருக்க முடிஞ்சிடும். முடிஞ்சோன்னா மாண்பு முதலமைச்சர் அவர்களை வந்து பஸ் ஸ்டாண்டை திறக்க வைக்கணும். திருச்சிக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் இது. கிட்டத்தட்ட முதல் ஆரம்பிச்சது 280 கோடி கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 400 கோடி, 430 கோடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு, அது 130 கோடி டெர்மினல் வந்துருச்சு, 330 கோடி இது வந்துருச்சு. மார்க்கெட் வந்து எங்களை வந்து கலெக்ஷன் பண்ணி கட்ட சொல்லிட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அதனால இது மூணுமே வேலை சேர்ந்த மாதிரி திருச்சிக்கு. அதோட நம்ம கோரையாறு பாலம் வந்து 3 திட்டம் 3 இதாக போட்டாங்க. 2 இதுக்கு பணம் கொடுத்துட்டாங்க. நம்ம எங்கள் இலாக்காவிலேயே நம்ம 40 அடி சாலையாக சிமெண்ட் சாலை போடுறோம். கோரையாறு இருந்து இங்கே பஞ்சப்பூர் வரைக்கும், அங்கே குடமுருட்டிலேருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் நடுப்புற ரயில்வே மேம்பாலம் ஒன்று வருது, வயலூர் ரோடு மேம்பாலம் வருது, அதெல்லாம் சேர்த்து அந்த வேலையும் தொடங்க இருக்கும். அது இன்னும் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபா அந்த வேலையும் தொடங்க இருக்கும். வேற ஏதாவது கேட்டேன்,
பேருந்து நிலையம் வந்து முழுமையா திறக்கப்படுமா இல்ல ஒரு பகுதி திறக்கிற மாதிரியா?
அதெல்லாம் முழுமையா அந்த கடை அந்த பக்கம் இருக்க கடையை தவிர பாக்கியெல்லாம் திறந்துருக்கு.
உள்ளூர் பேருந்துகள் எங்க இருந்து இயக்க போறோம்?
பழைய பேருந்துகள் நம்ம என்ன பண்ண போறோம்?
இங்க எல்லா பேருந்துகளும் இங்கிருந்து புறப்பட்டு மத்திய பேருந்து நிலையம் போயிட்டு அந்த சிந்தாமணி பேருந்து, சின்னியாபுள்ள பேருந்து போய் தான் போகும் தேவைப்படும் போது. தஞ்சாவூர் மட்டும் இப்படி ரைட்ல திரும்பிக்குவாங்க. கரூர், கோயம்புத்தூர் மற்ற அந்த பக்கம் போறது அந்த வழியா தான் போகும். அதனால அந்த பேருந்து நிலையம் இயங்கும், இந்த பேருந்து நிலையம் இயங்கும்.
ஆனா இப்ப இந்த வெளியில போட்டிருக்கிற அந்த பாலிசி சீட் வந்து அது ஒரு வெயில் வந்துச்சுன்னா ஒரு இத்து போற சூழ்நிலை வந்துருங்களா?
20 வருஷத்துக்கு கேரண்டி கொடுக்குறாங்க.
எத்தனை?
20 வருஷம் ஏர்போர்ட்லயே போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் கேட்கல, எங்களை கேட்கல.
ஆனா இப்ப ராமநாதபுரத்துல இன்னும் மழைநீர் வந்து இன்னும் வடியாம இருக்கு.
ராமநாதபுரம் ஒரே நாள் ராமேஸ்வரத்துல மட்டும் நேற்று 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதிகாரிகள் போயிருக்காங்க. கடலை ஒட்டி இருக்கு. அதை எப்படி என்ன பண்ண முடியும்? மழைநீர் வடியில மழைநீர் வடியிலன்றீங்க. நீங்க மழை வந்து பேஞ்சு குடி தண்ணீருக்கு ஏரி நொம்பணும். நாங்க அந்த வேலையை பார்த்துட்டு குடி தண்ணீர் நொம்பி அவனு உள்ள குடி தண்ணீர் இல்லாம மழை நீர் வந்து மழை ஒரு நாள் 2 நாள் சிரமத்தை பார்த்தா 360 நாள் குடி தண்ணீர் பார்க்கணும்.
தமிழகத்துல மழை முன்னேற்பாடு என்ன பண்ணல?
ஏ சொல்லி சொல்லி இன்னும் நிறைய சொல்லிட்டு அந்த வணக்கம்.